வணக்கம். சொல் ஆய்வில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழில் வந்து அழகு அப்படின்னு சொல்கிறோம், ஆங்கிலத்தில் பியூட்டி. சொல்ல மாற்றி, அதாவது தமிழில் அழகுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இதுக்கு மூல சொல் பார்த்தீங்கன்னா வடிவு தான். ஏன்னா இப்போ நம்ம வந்து அழகு tamilnadu ட்டில் வந்து அழகுன்னு சொன்னாலும் இலங்கையில் அது வந்து வடிவுன்னு தான் சொல்கிறாங்க. வடிவாக இருக்குது, அதுதான் மூல சொல். வடி, வடிவு, வடிவம். அதாவது எப்படின்னா, ஒரு ஒரு பொருளை பார்த்த பிறகு ஒரு உருவம் இருந்தா இருந்தாதான் நம்ம அதை பார்த்து அதை நம்ம இது அழகா இருக்கு, வடிவா இருக்குன்னு சொல்ல முடியும். அப்போ மூலம் வந்து அந்த வடிவம் தான் வடிவு, சரிங்களா? அதுக்கப்புறமா தான் அழகு. அதனுடைய பண்பை பார்த்து தானே நம்ம சொல்றோம் இல்லைங்களா? அப்போ முதல்ல வந்து அந்த உருவம் வடிவம் இருக்கணும். இந்த வடிவுன்ற சொல்லுல இருந்து தான் இந்த மூல சொல்லா கொண்டு உலகத்துல பல மொழிகளில் சொற்களை உருவாக்கியிருக்காங்க. அதை எப்படின்னு விளக்குறேன், கவனிச்சு பாருங்க. இப்போ வடிவு, இந்த வடிவுன்ற சொல்ல தான் இப்படி கலைச்சி திரிச்சு ஆங்கிலத்துல பியூட்டி அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. எப்படின்னு பாருங்க. வா டி உ. இது வந்து இந்த மெல்லினம் வல்லினம், அதாவது டி டி இதெல்லாம் வந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்களோ அதை காட்டுறேன், சரிங்களா? இது ஆனால் இப்போ வடிவு அப்படின்னா டி தான் வரணும், ஆனால் அங்கே டி போட்டிருக்காங்க, அவங்க அப்படி உருவாக்கியிருக்காங்க. அதனால உங்களுக்கு அந்த மாதிரி குழப்பம் வேணாம். வடிவுன்னும் போது டி போட்டிருக்கீங்களா அப்படின்னு, அவங்க அந்த மொழிகளை அப்படி உருவாக்கியிருக்காங்க. அதெல்லாம் அது என்ன இருக்கோ அப்படி எழுதியிருக்கேன் நான். இப்போ பாருங்க, வடிவு வா டி டி பாருங்க, இந்த மாதிரி எடுத்துக்கணும். ஸ்டோரி, ரீ, மணி, நீ, ஸ்டான்லி, லீ, இது போல டி உ வடிவு. இப்போ இதை திரிக்கணும். திரிச்சாதான் பிற மொழிகளை உருவாக்க முடியும், வேற கலை சொற்களை உருவாக்க முடியும். வகர பகர திரிபு. இந்த வி வந்து பியா மாத்திடணும். இப்படி மாத்திட்டு பாருங்க, இப்படி எடுத்துக்கணும். B E B E A U T Y, இந்த எண்களின் வரிசை இப்படி கூட்டி எழுதணும்னா பியூட்டி அப்படின்னு வரும். பல மொழிகளில் வந்து இந்த பியூட்டின்ற சொல்ல இருக்கு. இந்த வடிவுன்ற சொல்ல மாத்தி தான் பியூட்டி அப்படின்னு உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததை தமிழ்ல பார்த்தீங்கன்னா அழகுன்னு சொல்றாங்க இல்லைங்க. இதுக்கு மூல சொல் வந்து வடிவு தான். இப்போ வடிவு இப்படி எழுதிட்டு டகர லகர திரிபு இப்படி மாத்தி இப்படி மாத்தினோம். அதே போல இது வகர ககர திரிபு, அதாவது சிவப்பு சிகப்பு அப்படின்னும் போது இந்த வகரம் ககரமா திரிஞ்சு மாறிடும். இந்த அடிப்படையில் வி வந்து ஜியா மாறி இருக்கு. மேட்டூர் மேலூர் அந்த மாதிரி அந்த அடிப்படையில் டி வந்து எல்லாம் மாறி இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏஎல்ஏ ஜியு இந்த எழுத்துக்களை மட்டும் நம்ம கூட்டி எழுதோம்னா அழகு அப்படின்னு வரும். அடுத்தது தெலுங்குல பார்த்தீங்கன்னா அந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் அதே போல தான், அந்த மூல சொல் தான் வடிவுல இருந்து தான் வா டி உ வடிவு. இதுல வகர மகர திரிபு.
வகரம் வந்து மகரமாக மாறிடும். அதே போல் இது வகர நகர திரிவு. இந்த மூவாயிரம் மூணாயிரம் அதில் பார்த்தீங்கன்னா வகரம் நகரமாக. ரொம்ப சுருக்கமாக நீங்கள் புரிஞ்சுக்கணும்னா இந்த மெய் எழுத்துல எது வேணாலும் மாறி வரும், உங்களுக்கு ஏற்கனவே விளக்கியிருக்கேன். இப்படி மாற்றிட்டு ஏஎன்டிஏஎம் அந்தம், தமிழில் அழகு அப்படின்னா அவங்க அந்தம்னு சொல்கிறாங்க. எல்லாம் ஒரே மூலத்துல தான் உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததாக சமஸ்கிருதத்தில் வந்து ரம்யா, லாவண்யா இப்படிலாம் பெயர் வச்சுக்கிறாங்க இல்லைங்களா? இதுக்கெல்லாம் என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா வடிவு. இந்த சொற்கள் எல்லாம் வந்து சமஸ்கிருத மொழியில உருவாகலை, அந்த மொழியில கலை சொற்களை உருவாக்க முடியாது. அப்படி போட்டு சொல்லி கொடுத்துருக்காங்க, உலகத்துக்கு பரப்பி வச்சிருக்காங்க. தமிழை வந்து மறைச்சு வச்சிருக்காங்க. tamil சொற்களை மாற்றி தான் சமஸ்கிருதத்தில் சொற்களை உருவாக்க முடியும். அவங்க காட்டுற வேறு மூலமெல்லாம் வந்து தப்பு தப்பா இருக்கும். சரிங்களா? இப்ப பாருங்க, அதே வடிவுல இருந்து வா டி வு வடிவு, இதுல இதே போல வகர மகர திரிவு, வகர மகர திரிவு, டகர ரகர திரிவு, இப்படி மாத்திட்டு ஆர்ஏஎம் ஒய் ஏ இந்த எழுத்தை இப்படி இந்த வரிசையில் எழுதணும்னா ரம்யா அப்படின்னு வரும். அடுத்ததான் லாவண்யா. லாவண்யான்னா அழகுன்னு பொருள், வடிவு. இதுவும் அதே போல பாருங்க, வா டி வு வடிவு. இதே போல டகரம் லகரம், டகரம் வந்து லகரமா மாறி இருக்கு. இந்த வகரம் வந்து இங்க மாறி பாருங்க, இதே போல வகரம் நகர திரிவு. இப்படி மாத்திட்டு எல்ஏவிஏஎன்ஒய்ஏ இப்படி இந்த வரிசையில கூட்டி எழுதணும்னா லாவண்யா அப்படின்னு வரும். சமஸ்கிருத மொழிக்கு வந்து மூலம் வந்து tamil தான். tamil சொற்களை மாத்தி தான் இப்படி ஆங்கிலமாகவும் சமஸ்கிருதமாகவும் உருவாக்கியிருக்காங்க. அடுத்தது கன்னடத்துல பார்த்தீங்கன்னா சந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அழகுக்கு சந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சந்தான்ற சொல் பார்த்தீங்கன்னா அதுவும் இதே மூலத்துல தான், வடிவு வாடிவு. இதுவும் இதே போலதான் வகர நகர திரிவு. இந்த வகரம் வந்து சிவப்பு சிகப்பு, அந்த அடிப்படையில் வி வந்து சியா மாறி இருக்கு. இப்போ இப்படி எடுத்துக்கணும், சிஏஎன் டிஏ சந்தா அப்படின்னா கன்னடம் ஆயிரும், கன்னடத்துல சந்தா. அடுத்ததா இன்னொரு சொல் இருக்கு கன்னடத்துல, செலுவு. சின்ன சின்ன மாற்றம் தான் பண்ணியிருப்பாங்க. இப்போ கனவு அப்படின்னா வெறும் விஎஸ்சி அல்லது எஸ்ஐ இப்படி மாத்திட்டோம்னா கனவு அப்படின்னா கனசு அப்படின்னு மாத்திருப்பாங்க. எல்லாம் பிரித்தாள்றதுக்காக தான், மக்களை பிரித்தாள்றதுக்காக தான் இப்படி மாத்திருக்காங்க. இப்போ இந்த பாருங்க, வடிவுல வகரம் இந்த வி வந்து சியா மாறி இருக்கு. இதே போல இந்த டகரம் வந்து லகரமா மாறி இருக்கு. இப்படி மாத்திட்டு இது வந்து அகர உகர திரிபு சிஇஎல்யூவியு இப்படி நம்ம கூட்டி எழுதணும்னா செழுவு. கன்னடத்துல அழகுக்கு செழுவுன்னு சொல்லுவாங்க. அதுவும் எல்லாம் ஒரே மூலத்துல தான் உருவாக்கியிருக்காங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா அரபி மொழியில ஜமால்.
உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளுக்கும் மூலம் வந்து தமிழ் தான். சரிங்களா? இப்போ ஜமால்னா பாருங்க, வா டி உ வடிவு. இதுவும் அதே போல வகர மகர திரிபு, டகர லகர திரிபு, இது வந்து எகர சகரம் வல்லினம், கடியாரம் கடிகாரம் போல. இப்படி மாத்திட்டு ஜேஏஎம்ஏஎல் அப்படின்னு இந்த இந்த எண்களின் வரிசைப்படி கூட்டினோம்னா ஜமால் அப்படின்னு வரும். அடுத்தது ஹீப்ருல பார்த்தீங்கன்னா யோஃபி, நம்ம அழகுன்னு சொன்னா எபிரேய மொழியில யோஃபின்றாங்க. அதுவும் இதே மூலம் தான் பாருங்க. வாடிவு வடிவு, இதுல வகர பகர திரிபு. இப்படி மாத்திட்டு ஒய் ஓ எஃப் ஐ இதை மட்டும் நம்ம கூட்டி எழுதுனா யோஃபி அப்படின்னு வரும் எபிரேய மொழியில. அதே போலதான் இந்த சௌந்தர்யா, சௌந்தர், சுந்தர் சொல்றாங்க இல்லைங்களா சமஸ்கிருதத்துல, அதுவும் இதே மூலத்துல தான் எடுத்திருக்காங்க பாருங்க. இது வகர ககர சகர திரிபு, டகர ரகர திரிபு, வகர நகர திரிபு. இங்கெல்லாம் எப்படி ஆயிருக்கோ அதே போலதான் மாத்திட்டு எஸ்ஏயுஎன் ஆர்ஒய்ஏ அப்படின்னா சௌந்தர்யா. அந்த அந்த டகர உச்சரிப்பு அப்படியே சே வந்துடும். இப்போ நம்ம ஓ இன்று இப்படி எழுதிட்டு படிக்கும் போதே ஒன்றுன்னும் போது அந்த டகர உச்சரிப்பு வரும் பாருங்க. அந்த அடிப்படையில் இந்த டகர உச்சரிப்பு வந்துடும். சௌந்தர்யா, சௌந்தர் அப்படின்னு வரும். சுந்தரா, சுந்தர் அப்படின்னு வரும். இன்னைக்கு இந்த தமிழ்ல வடிவுன்ற மூல சொல்ல மூலமா கொண்டு உலகத்துல பல மொழிகள்ல வந்து எப்படி பெயர் சொல்ல உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தெளிவாக உங்களுக்கு விளங்கியிருக்கும் நம்புறேன். மீண்டும் இதே போல இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.